Gem TV ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். அருமையான இந்த நவராத்திரி பக்தி கொண்டாட்ட நிகழ்ச்சியின் ஐந்தாவது நாள், மகாலட்சுமி வழிபாட்டின் இரண்டாவது நாள். இன்றைய தினம் அம்மனை நம்ம மோகினி அவதாரத்தில் வழிபடுவது மிகவும் சிறப்பான ஒன்று. மோகினி அப்படின்னு சொல்லும் பொழுதே வசீகரம் செய்யக்கூடியவள், அவ்வளவு அழகான தோற்றத்தில் இருக்கக்கூடியவள் அப்படின்னு அதற்கு ஒரு பொருள் இருக்கு. மகாவிஷ்ணுவே மோகினி அவதாரம் எடுத்துதான் தேவர்கள் கிட்டேந்து பறிபோன அந்த பாற்கடல்லேந்து கிடைத்த அந்த அமிர்தத்தை மீட்டெடுத்தார். அந்த மாதிரி சிறப்பு வாய்ந்தது இந்த மோகினி அவதாரம். சும்பன் நிசும்பன் இந்த அரக்கனின் வதத்திற்கு இந்த அழகிய வடிவமே காரணமாக இருந்தது. அப்படி அனைவரையும் வசீகரிக்கக்கூடிய இந்த மோகினி அவதாரத்தை தான் இன்றைய தினம் நம்ம வழிபடணும். இன்று நாம் போட வேண்டிய கோலம் பறவை வகையில கோலங்களை நம்ம வீட்டு வாசல்ல போட்டு வைக்கலாம். மலர்கள் எந்த மாதிரி மலர்கள்? பாரிஜாத மலர்கள், திருநீற்று பச்சை இலை, வாசனை நிறைந்த மலர்கள்னால இன்னைக்கு அர்ச்சனை செய்யலாம். மாதுளம்பழம் இன்னைக்கு மிகவும் உகந்ததாக கருதப்படுது. நெய்வேத்தியங்களாக தயிர் சாதம், கடலைப்பருப்பு சுண்டல், கடலைப்பருப்பு வடை இதையெல்லாம் நைவேத்தியமாக கொடுக்கலாம். பந்து வராளி ராகத்தினால அம்பாளுக்கு பாடல்கள் பாடி இன்றைய தினம் நம்ம வந்து ஆராதனை செய்வது மிகவும் சிறப்பு. உகந்த நிறமாக சிவப்பு நிறம் இன்றைய தினம் கருத கருதப்படுது. இன்னைக்கு நம்ம வழிபடுறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய பலன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். இவ்வளவு அருமையான நவராத்திரியின் ஐந்தாவது நாளன்னைக்கு இந்த பக்தி கொண்டாட்ட நிகழ்ச்சியை இப்ப நீங்க கண்டு ரசிக்கலாம்.
श्रीगुरुभ्यो नमः। श्रीमद्राजराजेश्वरी आनन्दवल्ली सद्गुरुचरणारविन्दाभ्यां नमः। नमो नमः सद्गुरुभ्यः सद्गुरुभ्यो नमो नमः। नमो नमः सद्गुरुभ्यः सद्गुरुभ्यो नमो नमः। हरे रामेति कृष्णेति नाम सङ्कीर्तनं सदा लोकक्षेमाय कुर्वन्तं प्रेमिकं सद्गुरुं भजे। प्रेमिकं सद्गुरुं भजे।
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் இந்த நவராத்திரி நன்னாளில் காஞ்சியில் பொன்மழை அப்படிங்கிற அந்த தலைப்பில் அனுபவிக்கலாம்னு இருக்கோம். ஆதிசங்கரர் பகவத் பாதர் கனகதாரா ஸ்தோத்திரம் பாடி அந்த மகாலட்சுமி தாயாரை வேண்ட அந்த ஏழை பெண்மணிக்காக அம்பாள் அந்த மகாலட்சுமி தாயார் பொன்மழை வருஷிச்சா. அதே போல ஒரு எழுநூறு வருடங்களுக்கு முன்பு அந்த மகாலட்சுமி தாயார் நம்முடைய காஞ்சிபுர க்ஷேத்திரத்தில் வேதாந்த தேசிகர் அந்த அம்பாளை, அந்த மகாலட்சுமி தாயாரை ஸ்துதி செய்ய பொன்மழை வருஷிச்சா. அந்த நிகழ்வை இப்பொழுது பார்ப்போம். வேதாந்த தேசிகர், நிகமாந்த தேசிகர், அவர் அவருக்கு கிடைத்த பட்டம் பார்த்தோம்னா வேதாந்த நிகமாந்த, அதாவது வேதத்தின் முடிவாம் அந்த உபனிஷத்துல கடை தேர்ந்தவர், அதனால அவருக்கு அந்த பட்டம். அவர் சுமார் ஒரு எழுநூறு வருடம் முன்பு காஞ்சிபுர க்ஷேத்திரத்தில் வாழ்ந்த ஒரு வைஷ்ணவ ஆச்சாரியாள். அவர் திருவஹிந்திபுரம் ஹயக்ரீவரை ஸ்துதி செய்து தியானம் செய்து பல ஸ்துதிகளை பா பாடியிருக்கிறார். ரகுவீர கத்யம், கோபால விம்சதி, இப்படி பல ஸ்துதிகளை பாடியிருக்கார். அவருக்கு சர்வதந்திர ஸ்வதந்திரர் அப்படிங்கிற ஒரு பட்டம். அதாவது சர்வதந்திர ஸ்வதந்திரர் அப்படின்னா எந்த ஒரு செயலையும் யார் ஒருவருடைய உதவி இல்லாமல் தன்னிச்சையாக செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறது அந்த பட்டத்துக்கு பொருள், சர்வதந்திர ஸ்வதந்திரர். இப்படி அவருக்கு அந்த பட்டம் இருக்க பல பேருக்கு அவர் அவர் மீது பொறாமை, அவருக்கு எப்படியாவது ஒரு அவப்பெயர் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கா. அந்த சமயம் ஒரு ஏழை பிரம்மச்சாரி, அவனுக்கு திருமணம் நடக்கலை, புத்தியும் கம்மி, பணமும் இல்லை, அதனால எப்படி திருமணம் பண்றது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கா. அப்ப அந்த வேதாந்த தேசிகருடைய எதிர்கோஷ்டியில இருந்தவா அந்த ஏழை பிரம்மச்சாரிய வேதாந்த தேசிகர்கிட்ட அனுப்பிச்சு திருமணத்துக்கு பணம் வேணும் அப்படின்னு போய் கேளு அப்படின்னு அனுப்புறா. ஏன்னா வேதாந்த தேசிகரோ சர்வதந்திர சுதந்திரர், இவர் தனக்கு பணம் வேணும் அப்படின்னு கேட்டா யார்ட்டையும் யாச்சகம் வாங்க முடியாதுல்ல, என்ன பண்றார் அப்படின்னு பார்க்கணுங்கிறதுக்காகவே அனுப்புறா. அப்படி அந்த ஏழை பிரம்மச்சாரி வேதாந்த தேசிகர்கிட்ட போய் வேதாந்த தேசிகரை வணங்கி, இந்த மாதிரி எனக்கு திருமணம் நடக்கணும், அதுக்கு பணம் இல்லை, அதனால நீங்க தான் தயவு கூர்ந்து எனக்கு பணம் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி வேதாந்த தேசிகர்கிட்ட கேட்கிறார். இந்த முழு நிகழ்வையும் பார்த்தோம்னா மகாபெரிவா தெய்வத்தின் குரல்ல பதிவிடுறா. இந்த இடத்துல அவர் குறிப்பிடுறார், எழுநூறு வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தோம்னா பையன்தான் திருமணத்துக்கு பணம் கொடுத்து திருமணம் பண்ணிக்கணும், அதாவது வரதட்சணை அப்படிங்கிற அந்த கான்செப்டே இல்லை அப்படிங்கிறது நிரூபணம் ஆறுது அப்படின்னு அவர் எழுதியிருக்கார். இப்படி அந்த ஏழை பிரம்மச்சாரி வேதாந்த தேசிகர்கிட்ட போய் கேட்கிறார் பணம் வேணும்னு. அப்படி கேட்ட உடனே வேதாந்த தேசிகருக்கு புரிஞ்சிடுறது, அதாவது தனக்கு ஒரு அவப்பெயர் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அந்த எதிரணியில் இருந்தவா செய்யற சூழ்ச்சி அப்படிங்கிறத வேதாந்த தேசிகர் புரிஞ்சுக்கிறார். அப்படி இருந்தும் தயை கூர்ந்து கருணை கூர்ந்து இந்த ஏழு பிரம்மச்சாரி பாவமாச்சே, அவனுக்கு பணம் ஏற்பாடு பண்ணணுமே, ஆனால் யார்ட்டையும் வாங்கியும் தர முடியாது அப்படிங்கிறதுக்காக இந்த சாட்சாத் அந்த மகாலட்சுமி தாயாரை ஸ்தோத்திரம் பண்ணி ஸ்ரீ ஸ்துதி அப்படிங்கிற அந்த இருபத்தஞ்சு ஸ்லோகத்தை பாடுறார். மானாதீத பிரதித விபவாம் மங்களம் மங்களானாம் வக்ஷபீட்டிம் மதுவிஜயினோ பூஷயந்தீம் ஸ்வகாந்தியா பிரத்யக்ஷாணுஸ்ரவிக மகிமா பிரார்த்தினீனாம் பிரஜானாம் ஸ்ரேயோ மூர்த்திம் ஸ்ரீயம் அசரணத்வாம் சரண்யம் பிரபத்யே. இப்படி மகாலட்சுமி தாயாரை பிரார்த்தனை செய்து ஸ்ரீ ஸ்துதி அந்த இருபத்தஞ்சு ஸ்லோகத்தை பாடுறார். இப்படி பாடின உடனே அந்த மகாலட்சுமி தாயார் அந்த இடத்துல பொன்மழையை வர்ஷிச்சுடுறா. அப்படி அந்த பொன்மழை வந்த உடனே இந்த ஏழை பிரம்மச்சாரியை அழைத்து அதை அத்தனையும் எடுத்துட்டு போ எடுத்துட்டு போக சொல்றார். நல்லபடியா திருமணம் நடக்கணும் அப்படின்னு அனுகிரகம் பண்ணி அனுப்புறார். அந்த மகாலட்சுமி தாயார் பார்த்தோம்னா காக்கும் கடவுள் திருமால் விஷ்ணுவுடைய ஹிருதயஸ்தானத்துல வசிக்கக்கூடியவள். அதாவது உலகத்தையே காக்கக்கூடியவர் அந்த திருமால் vishnu. அவருடைய அந்த ஹிருதயஸ்தானத்துல வ வசிக்கக்கூடியவள்னா எப்பேற்பட்ட அந்த கருணை உள்ளம் கொண்டவள் அந்த மகாலட்சுமி தாயார். அதனால தான் பாபநாசம் சிவன் அவர்கள் குறிப்பிடுறார், மகாவிஷ்ணுவில் மார்பென்னும் மணி பீட்டம தன்னில் அமர்ந்தருள். இந்த மகாவிஷ்ணுவுடைய ஹிருதயஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த மகாலட்சுமி தாயாரை நாம் பிரார்த்தனை செய்து இந்த நவராத்திரி நன்னாள்ல அந்த அம்பாளின் அனுகிரகத்துக்கு பாத்திரமாவோம். மகாலட்சுமி மகாலட்சுமி ஜெகல் மாதா மனமிறங்கி வரமருள் மகாலட்சுமி ஜெகல் மாதா மனமிறங்கி வரமருள் மகாலட்சுமி ஜெகல் மாதா மனமிறங்கி வரமருள் மகாலட்சுமி ஜெகல் மாதா மனமிரங்கி வரமருள் மகாலட்சுமி ஜெகல் மாதா மனமிரங்கி வரமருள் மகாலட்சுமி ஜெகல் மாதா. மகாவிஷ்ணுவில் மார்பெனோ மணி பீடமதனில் அமர்ந்தருள். மகாவிஷ்ணுவில் மார்பெனோ மணி பீடமதனில் அமர்ந்தருள். மல்மதனை ஈன்றருளும் தாயே தயாநிதியே மகாமாயே. மல்மதனை ஈன்றருளும் தாயே தயாநிதியே மகாமாயே மகாலட்சுமி ஜெகல் மாதா மனமிரங்கி வரமருள் மகாலட்சுமி ஜெகல் மாதா. பார்க்கடல் தரும் கிருபாகரி பரிந்து வந்தேனை ஆதரி. பார்க்கடல் தரும் கிருபாதரி பங்கஜ மலர் வளரல்நயே கடைகள் பார். ஆ பங்கஜமலர் வளரல்நயே கடை கள்பார் ராமதாசன் வணங்கிடும். பங்கஜமலர் வளரல்நயே கடை கள்பார் ராமதாசன் வணங்கிடும் மகாலட்சுமி ஜெகல் மாதா மனமிரங்கி வரமருள் மகாலட்சுமி ஜகல்மாதா.